சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
ஷெட்லேருந்தே ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாலாம் எடுத்திருக்கேன். இப்போ நூறுரூவா இரநூறுவாலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அந்த டைமில் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணலை. வணக்கம், SK mushroom. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இன்கம் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எல்லாருமே எல்லாரும் இல்லை, ஒரு பாதிக்கு பாதி பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, என்ன இது நூறுரூவா இரநூறுவா அப்படின்ட்டு இன்கம் போட்டுட்ருக்கீங்க, நான் வந்து இதில் முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா எடுக்கலான்னு பார்த்தேன், என்ன நீங்கள் கம்மியாக போட்டு டிமோட்டிவேட் பண்ணுறீங்க, நான் பண்ணலான்னு இருந்தேன், அதை ஒரு பண்ண ஆரம்பிக்கலாம், ஆரம்பித்து இந்த அளவுக்கு நான் ஒரு எக்ஸ்பென்ஷனோடு இருந்தேன், நீங்கள் சொல்கிறது எனக்கு டிமோட்டிவேட்டாக இருக்குன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. சரிங்களா? அதுக்கு ஒரு தெளிவான ஒரு வீடியோ போடலான்னு பார்த்து தான் ஆல்ரெடி எடுக்கணும் எடுக்கணும்னு இருந்துட்டு இருந்து எடுக்க முடியல, கொஞ்சம் டைம் கிடைக்காதுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடையாது. ஆல்ரெடி இந்த வீடியோ எடுத்துட்டேன். இப்போ எடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மைக்கு வேலை செய்யாத போய் ஃபுல்லாகவே வாய்ஸே கேட்கல. இப்போ கேட்டதுக்கப்புறம் தான் திரும்ப வந்து எடுக்க வந்துட்டேன். ஓகே, இப்போ நான் போடுறதுக்கான இன்கம் வந்து சம்மர் டைம் ஆல்ரெடி பணம் ரன் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ரொம்ப இது டஃப்பாக இருக்குது. அதுவும் இந்த டைமில் வெயில் வந்து அதிகமாக இருக்குது, அதனால் அந்த அதனால் அடி வாங்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம ஷெட்டோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது டு ஒரு நானூறு பெட்டு பக்கம் வைக்கலாம்னு வச்சுங்களேன். ஷெட்டு சைஸ் கொஞ்சம் சின்னது தான். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு டைம் ஷெட்டு போட்டு பண்ணுறதுனால ஒன் இயருக்கு மேலே இந்த ஷெட்டில் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் முதல்ல பார்ட் டைமாக பண்ணிகிட்டு இருந்து இப்போ ஃபுல் டைமாக பண்ணுறேன். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் ஆரம்பத்திலே இதில் ஃபுல் டைமாக இறங்கியிருந்தேன்னா கண்டிப்பாக இந்த ஷெட்டு இந்த அளவுக்கு இருந்திருக்காது, இதோட மூணு மடங்கில் போயிட்டுருப்பேன். ஆனால் என்ன ஒன்று, கொஞ்சம் நாலேஜ் வந்திருக்காதுன்னு வச்சுங்களேன். எனக்கு பார்ட் டைமாக பண்ணுறதுனால அப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் இன்கம் அதுலேருந்து வந்து நான் வேலை செஞ்ச இடத்துலேருந்து வந்ததுனால என்னால் இதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியும், இந்த நாலேஜ் கிடச்சிது. அதை வச்சு தான் இப்போ நான் ரெண்டாவதாக ஒரு ஷெட்டு போடுறதுக்கு ஒரு கொஞ்சம் பிளான் பண்ணிட்டாச்சு. ஆல்ரெடி ஷெட்டோட வேலையும் ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அந்த ஷெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டே போடலான்னு இருக்கேன். ஓகேங்களா? இந்த டைம் ப்ராப்பராக பிளான் பண்ணி நம்ம என்ன அந்த அளவுக்கு கொஞ்சம் நாலேஜ் வந்துச்சுன்னு வச்சிங்களேன். நிறையா பண்ணை போய் விசிட் பண்ண விசிட் பண்ணது, நிறையா பண்ணை போய் விசிட் பண்ணிவிட்டு அங்கேருந்து சஜெக்ஷன் கேட்குறது, ப்ளஸ் அந்த பண்ணையை பார்க்குறது, அதுலேருந்து நமக்கு இப்போ ஒரு ஷெட்டுன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம லோ பட்ஜெட்டில் முடிக்க முடியுன்ற ஒரு ஐடியா நமக்கு இருக்குது. ஓகேங்களா? அதனால் அந்த கமெண்ட் பண்ணவருக்கு, ஆரம்பிக்க போகிறவருக்கு இப்போ சொல்கிறேன், கண்டிப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் சைடில் மார்க்கெட்டிங் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இன்கம் எதிர்பார்க்கறது விட்டுட்டு அந்த இன்கம் எடுக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அந்த இன்கம் எடுக்கலான்றது அதை யோசிச்சிங்க. நான் பண்ண இதுக்கு எனக்கு இந்த இன்கம் ஓகே, ஏன்னா சம்மர் டைமில் நான் வந்து பண்ணணுன்றதுனால தான் பண்ணுறேன். ஓகேங்களா? ஆனால் மழை டைம்லலாம் எனக்கு வந்து இந்த ஷெட்லேருந்தே ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாலாம் எடுத்திருக்கேன். இப்போ நூறுரூவா இரநூறுவாலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அந்த டைமில் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணலை.
ஸோ வந்து சம்மரில் எவ்வளோ தான் வருது இந்த இன்கம் வீடியோ போடுறதுக்கான ஸ்டார்ட் பண்ணது. இப்போ வந்து அதிகமாக வந்து நிறையா ஸ்கேம்ஸ் போகுதுன்னு நான் சொன்னேன். அதனால தான் அந்த வீடியோ சரி கொஞ்சமாச்சும் வாட்ச் பண்ணால் ஒரு ஐடியா கிடைக்குன்றதுனால தான் நான் அந்த கிவ்அவேவே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்டார்ட் பண்ணது. அதுக்கான மோட்டிவ் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆனாலும் அதை யாரும் பார்க்கறதில்ல, முக்கால்வாசி பேர் பார்க்கறதில்ல, அது வேறு விஷயம். தள்ளி விட்டு தள்ளி விட்டு நம்ம ஏதோ ஒரு சில பேர் பார்க்குறாங்க, மற்றவங்களாம் வந்து தள்ளி விட்டு அந்த லாஸ்ட்டில் எவ்வளோ அமௌண்ட்டு காட்டுறேன்னு மட்டும் பார்த்துட்டு நோட் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல, அதுவுமே லாஸ்ட்டாக தெரிஞ்சிடும். பண்ணனாலும் நமக்கு ஒன்றும் லாஸ் இல்லை, நமக்கு கிவ்அவே கொடுக்குற அமௌண்ட் கொஞ்சம் மிச்சமாகும்னு வச்சுங்களேன். ஓகே, இப்போ வந்து வந்து நாற்பதாயிரம் டு ஐம்பதாயிரம் வரைக்குமே farm வந்து எடுக்க முடியும்னா அது எந்த அளவு ஸ்கொயர் ஃபீட் போடணும், ப்ளஸ் அதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதை பொறுத்து. அது இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஏரியா பொறுத்து மாறும். ஏன்னா பொருள் அங்கே என்ன விலை விற்கிது, ப்ளஸ் உங்ககிட்ட என்ன இருக்குதுன்றதை பொறுத்து மாறும். ஓகே, அதனால் வந்து நம்ம ரஃப்பான ஒரு கால்குலேஷன் எடுத்துக்குவோம். ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு பண்ணை போடுங்க, போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சொன்ன அமௌண்ட் எடுக்கலாம். ஆனால் அதுக்கு என்னோடய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா ஆகிடும். ஓகேங்களா? அப்போ தான் அந்த ரெண்டரை லட்ச ரூபான்றது நான் சொல்கிறது கம்மி. நான் ஷெட்டு போட்டேன்னா அந்தளவுக்கு ஆகிடும். ஓகேங்களா? அதுக்கு சோர்ஸ் பண்ண எனக்கு தெரியும். ஏன்னா இங்கே இருக்கிற மெட்டீரியல் அந்த மாதிரி எனக்கு எங்கே சோர்ஸ் பண்ணி எடுக்கணுன்றது கொஞ்சம் நாலேஜ் இருக்குன்னு வச்சுங்களேன். அது ஏரியாவை பொறுத்து மாறும், அப்புறம் உங்கள் சோர்சிங்கோட இதை பொறுத்து மாறும். அதை நீங்கள் தான் கால்குலேஷன் பண்ணிக்கணும். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு போட்டிங்கன்னா போட்டு ரொட்டேஷனில் பெட்டு போட்டு ஈல்டு எடுத்தால் கண்டிப்பாக அந்த நாற்பது டு நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரன்றது எடுக்கலாம். அதுவுமே நீங்கள் மார்க்கெட்டிங்லேயும் சேல்ஸ்லேயும் அது வந்து சேரும். நீங்கள் ஹோல்சேலில் கொடுக்குறீங்களா இல்லை ரீட்டெயிலில் பண்ணுறீங்களா டைரெக்டாக கஸ்டமர்கிட்ட கொடுக்குறீங்களா, அதை பொறுத்தும் அந்த அமௌண்ட் வந்து வேரி ஆகும். அதனால் எடுக்கலாம். எடுக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து நாம் தான் ஏற்படுத்திக்கணும், சேல்ஸ்லேயும் சரி ப்ரொடக்ஷன்லேயும் சரி. ஓகேங்களா? அதனால் நான் சொன்னன்றதை நான் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பண்ணையை போட்டு ஏன்னா நீங்கள் சொன்னீங்க எடுக்கலன்ட்டு அதெல்லாம் கேட்கக்கூடாது. இப்போ நாம் இதில் எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா இது ட்ரையல் பேக் மாதிரின்னு வச்சுங்களேன். இதில் என்னென்ன பிரச்சனை வருது, அதை எப்படி க்யூர் பண்ணலாம், அதனால தான் இந்த ஷெட்டை இன்னுமே ரன் பண்ணிகிட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த ஷெட்டையும் விட போகிறதில்ல. அந்த ஷெட்டு போட்டாலும் இது வந்து நம்ம கொஞ்சம் அதாவது ஊருக்குள்ளே இந்த லோக்கல் சேல்ஸுக்கு மட்டும் இந்த ஷெட்டை வச்சுக்க போகிறது. கொஞ்சம் ஒரு நாலேஜ் வர்றதுக்காக வந்து கொஞ்சம் சின்னதாக பண்ணுங்க. பண்ணுறதுமே வந்து இடம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு பெருசாக போட்டுருங்க. அது ஒன்ஸ் இதெல்லாம் இறங்க போகிறீங்கன்ட்டிங்கன்னா பெருசாக போட்டுட்டு அப்புறம் ட்ரையல் மாதிரி சின்னதாக அதில் ஒரு பார்ட்டாக வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? அதனால் லாபம் இல்லாதனால இருக்குது. சம்மர் டைம்ன்றதுனால கொஞ்சம் என்னால் கிளைமேட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அதாவது டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்போ பேசிகிட்டு இருக்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு டிகிரிக்கு மேலே போயிட்டுருக்கு. ஆல்ரெடி கீழே மணலுமே ஃபுல் ஃபுல்லாக இப்போ தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நனைச்சி விட்டேன். சுற்றி சாக்குமே நனைச்சி விட்ருக்கேன். அதெல்லாம் ஃபாகருமே இப்போ ஆன் ஆகும். ஓகேங்களா? இப்படி பண்ணியுமே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
அதே தான் ஒன்ஸ் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ளஸ் இடம் எந்த எந்த அளவுக்கு போட போகிறீங்கன்றதை பொறுத்து அமௌண்ட்டு வேரி ஆகும், அது வர இன்கம் வேரி ஆகும். ஆல்ரெடி யாரும் இந்த மாதிரி டீட்டெயிலாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தெரிஞ்சு நானும் பார்த்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக நான் சே ஒன்றரை ரெண்டு வருஷமாக நான் வந்து இதை பற்றி தேடிக்கிட்டே தான் இருந்தேன். இந்த அளவுக்கு டீட்டெயிலாக யாருமே சொல்லலை, இன்கம் பற்றி யாருமே போடலை. மெயின் சம்மரில் வந்து கண்டினியூ பண்ண முடியுமான்றது இந்தந்த பிரச்சனைலாம் வரும்னு சொல்லிட்டு சொன்னால் மட்டும்தான் தெரியும். மற்றபடி ஒரு ட்ரைனிங் போட்ட அட்டன் பண்ணுறீங்கன்னா கூட ஓகேப்பா சம்மரில் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுக்க பிரச்சனை வரும் அப்படின்னு கூட மேக்ஸிமம் பேர் யாராவது சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல. நான் வந்து லைவாகவே உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். சம்மரில் எந்த அளவுக்கு ஈல்டு வரும், ப்ளஸ் அதுலேருந்து எவ்வளோ இன்கம் எடுக்கலாம், சம்மரில் என்னென்ன பிரச்சனை வரும், அதை எப்படி க்யூர் பண்ணலாம். மேக்ஸிமம் நீங்கள் ஷெட்டு போடுறீங்கன்னா ஒன்ஸ் வந்து ஹைட்டாக போட்டுருங்க, ஒரு பதினஞ்சு அடி ஹைட் போடுங்க, ஓகேங்களா. லென்த்து அது உங்களோட இருக்கிறத பொறுத்து. மேக்ஸிமம் ஷெட்டுனாலே கொஞ்சம் ஹைட் போட்டுருங்க. ஹைட்டு போட்டாலே மேக்ஸிமம் வந்து கிளைமேட்டை க டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணிடலாம். இப்போ என் ஷெட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி அதிகபட்சம் இருக்குன்னு வச்சிங்களேன், பத்துலேருந்து பதினோரு அடி இருக்கும், அவ்வளோதான். அதனால தான் என்னால் வந்து கிளைமேட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல. மெயின் இது ஒரு ரீசனு. அப்படி நான் இந்த ஷெட்டே வந்து ஹைட்டாக போட்டிருந்தேன்னா எனக்கு இப்பயுமே வந்து ஈல்டு நான் சொன்ன மாதிரி அந்த மேக்ஸிமம் இதுலேருந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அறநூறுவா எழுநூறுவா வச்சிங்களேன் தாராளமாக எடுக்கலாம். இந்த டைம்லேயும் எடுக்கலாம் கிளைமேட்டை கண்ட்ரோல் பண்ணிட்டா. அது இல்லாமல் அடிஷ்னலாக எக்ஸாஸ்டர் போடுறது இது இல்லாமல் இருக்குது கிளைமேட்டை கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போட்டுடலாம். இந்த இன்கமுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ, ஓகேங்களா. அப்படி இல்லை ஃபுல்லாக இறங்கி பண்ண போகிறோன்னா இந்த அளவுக்கு பண்ணு, கண்டிப்பாக அதுலேருந்து எடுக்கலாம். ப்ளஸ் வந்து சேல்ஸ் முக்கியம், அதை நோட் பண்ணிக்கங்க. சேல்ஸ் இல்லாத ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டாவது இதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுன்னா ஓகே, ஆமாம், ஏன்னா நீங்கள் ஒன்ஸ் உள்ளே வந்தால் தான் தெரியும். சீடு பிரச்சனை இருக்குது, வைக்கோல் இருக்குது, அப்புறம் வேறு என்ன இருக்குது, கிளைமேட் கண்ட்ரோல் பண்ணுறது அதை முன்னாடி சொல்லியாச்சு. முக்கியமானது வந்து சேல்ஸு. சேல்ஸு கண்டிப்பாக இருக்கும். அதை ஒன்ஸ் நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி பண்ண போட்டுருவங்க போய் பார்த்து கேளுங்க, அவங்க சொல்லுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. மேக்ஸிமம் பேர் வந்து சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலவங்க சொல்கிறவங்க இருக்காங்க, கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க, ஓகேங்களா. அதேமாரி இதில் சீடு வந்து பார்த்து வாங்குறதுன்றதான் பெரிய கஷ்டமே இருக்கிறதுலே. ஏன்னா இதில் கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்கள் எஃப் ஒன்னா எஃப் டூவா எப்படின்றது கண்டே பிடிக்க முடியாது. சீடில் மட்டும் ஈல்டு எடுத்தால் தான் கண்டுபிடிக்க முடியும், ஓகேங்களா. அது ஒரு மெயின் விஷயம். பேக் வந்து ரொட்டேஷனில் போட்டு உங்களுக்கு ஈல்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டா தான் நான் சொல்கிற இன்கமும் எடுக்க முடியும், ஓகேங்களா. ஒன்ஸு நீங்கள் அந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஷெட்டு போட்டு ஃபில் பண்ணிட்டீங்கன்னா, ஒரே டைமில் எல்லாமே ஃபில் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, ஒரு ஆளை வச்சே கூட ஒரே டைமில் எல்லாமே ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, உங்களுக்கு அந்த ரெண்டு மாதத்துக்கு ஈல்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்துட்டுருக்கும். வந்து ஒரு கட்டத்தில் வந்து டோட்டலாக ஸ்டாப் ஆகிட்ட பிறகு தான் நீங்கள் திரும்ப பெட்டு போடுவேன்னு இது பண்ணிங்கன்னா அதில் உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து நிற்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து கஸ்டமருக்கு அவங்க தேவைப்படுறப்ப அந்த பொருள் இருக்கணும்.
அதாவது நீங்கள் வச்சுருக்க பார்த்து தான் கொடுப்பேன்னா கண்டிப்பாக அது இது இல்லை, எதுலேயுமே வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வர முடியாது. அதனால் ரொட்டேஷனில் பேக் போட்டு ரொட்டேஷனில் ஈல்டு வர மாதிரி பார்த்துங்க. ஓகேங்களா? இதுதான் மெயின் சேல்ஸில். இப்போ நான் போட்டுட்ருக்குமே அதுதான் காரணம். இந்த வெயில்லையும் அது ஈல்டு அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, போட்டதுக்கே வருதா வரலையான்றதுக்கு ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற கஸ்டமரை சரி ஓகே நம்ம வந்து நிப்பாட்டி வச்சுக்கணும், நம்மக்கிட்ட இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்றதுனால தான் சம்மர்லையுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்ருக்கிறது. இதுலேயுமே அந்த நான் ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட்னு வர அளவுக்குலாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன்னா எனக்கு அதில் பெட்ரோல் கூட வராது. உங்களுக்கு லாஸ்ட்டாக இன்கம் வீடியோ லாஸ்ட்டில் வந்து அந்த செலவுலாம் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லைன்னு வச்சிங்களேன். இப்போ நான் பார்ட் டைமாக பண்ண பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் பேங்க் செக்டாரில் வந்து ஒரு பதினெட்டாயிரரூவா சம்பளத்துக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்னு வச்சிங்களேன். அதை வந்து பார்ட் டைமாக பார்த்துட்டு அதை விட்டுட்டு வந்து இதை பண்ணுறேன்னா இதுலேருந்து இன்கம்காக மட்டும் நான் பண்ணலை, இது வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சா, ஒரு வருமானம் எடுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம்னு வச்சிங்களேன். நாலேஜ் இருந்தால் கண்டிப்பாக எடுக்கலாம், அதை பிளான் பண்ணி எடுக்கலாம். எனக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை. நம்ம வந்து சுற்றி ஒரு சர்க்கிளை க்ரியேட் பண்ணி அவங்கவுங்க புதுசு புதுசாக என்ன பண்ணியிருக்காங்க அதை ஏன் நம்ம பண்ணைக்குள்ளே பண்ணக்கூடாது, எந்தெந்த வகையெல்லாம் செலவு குறைக்கலாம், அதாவது நம்ம செலவை எந்த அளவுக்கு குறைக்கிறோமோ நம்ம வேலையை எந்த அளவுக்கு குறைச்சி அதை வந்து அடுத்த வேலையில் நம்ம ஈடுபடுத்துகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு வந்து இன்கம் அடுத்த லெவல் போகும். நான் மட்டுன்னு இருபத்தி நாலு மணி நேரம் இதுக்குள்ளே போந்துன்னு பேக் போட்டுக்கிட்டு அது போட்டுக்கிட்டு இருந்தேன்னா நமக்கே அழுத்துரும் ஒரு சமயத்தில் போய் வர இன்கம்மை பார்த்த உடனே. ஏன்னா ஒரு சில டைம்லாம் ரிட்டர்ன்ஸ் நிறையா வரும், எனக்குமே நிறையா வந்திருக்கு. இப்போ இந்த சம்மர் டைமில் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்குன்னு வச்சிங்களேன், காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து மேக்ஸிமம் எந்தெந்த வேலையெல்லாம் நீங்கள் இறங்கி செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இப்போ ஒன்ஸ் இந்த ஃபாகர் போடுறது அதெல்லாமே நம்ம இப்போ ஆட்டோமேட்டிக் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்த வேலைக்கு போய் பார்க்கலாம். அதாவது மார்க்கெட்டிங்கில் அந்த இதில் இதில் அந்த மோட்ரு ஆன் பண்ணுற ஒரு ஒன்று ஒரு மணி நேரத்தை நம்ம மார்க்கெட்டிங்கில் எப்படி அதை மார்க்கெட்டிங் சேல்ஸுக்கு போகிறதுன்ட்டு அதை பற்றி யோசிச்சு அதுக்கு ஒரு பிளான் பண்ணலாம். ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மேனுவல் ஒர்க்கை குறைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வந்து அடுத்த ஒர்க்கில் வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். ஃபோக்கஸ் பண்ணி farm ஐ நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகலாம். அதுக்கான இன்கமும் வரும். ஓகேங்களா? அப்புறம் வந்து அந்த ரொட்டேஷனில் பேக் போடுறது அது கண்டிப்பாக நம்ம தினமுமே போட்டோம், தினமும் இல்லை, ஒன்று விட்டு ஒரு நாள், அதாவது ஒரு நாள் பேக் போடுறது, ஒரு நாள் கேப் போடுறது, ஒரு நாள் பேக் போடுறது, அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈல்டு வந்து ரொட்டேஷனில் வந்துட்டுருக்கும். கண்டிப்பாக ஈல்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம அதை பொறுத்து தான் நம்ம வந்து அடுத்தது மார்க்கெட்டை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஹோல்சேலில் வந்து ரெண்டாவது பட்சமாக வச்சுங்க, ஆப்ஷன்லேயே வச்சுங்க. முடிஞ்ச வரையும் கஸ்டமருக்கு டேரெக்டாக நீங்களே போய் கொடுங்க. அது எப்படி கொடுக்கணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன்.
ஓகேங்களா? சேல்ஸை பற்றியுமே ஆல்ரெடி பாதிக்கு பாதி கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் ஏதோ ஒன்று ரெண்டு விட்டு இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதுவுமே ஃபுல் வீடியோ பார்த்துருவோம். இப்போ நீங்கள் ஏன் சேல்ஸு டேரக்ட் சேல்ஸ் பண்ணலன்னா, எனக்கு வந்து ஆரம்பத்தில் எனக்கு இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த இடத்து பக்கத்துலேயே ஒரு கடையில் கொஞ்சம் பழக்கம், அந்த கடையில் கொடுக்க ஆரம்பித்தேன். மேக்ஸிமம் இங்கே வர்றது ஒரு ரெண்டு கடைக்கு மட்டும் ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன்னு வச்சுங்களேன். அது போக லோக்கல் சேல்ஸுமே நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு மார்க்கெட்டிங்கிறது ஒரு அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்து அதுக்கு அடுத்த லெவல் எடுத்துகிட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும். எடுத்த உடனே நம்ம farm ஐ போட்டு ஈல்டு எடுத்துகிட்டு சேல்ஸ் வரலன்னா கஷ்டம். அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேல்ஸையும் பார்க்கணும், ப்ரொடக்ஷனையும் பார்க்கணும், அதுக்கு அடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டையும் பார்க்கணும். மார்க்கெட்டிங்கில் வந்து இப்போ நீங்களாம் மேனுவலாக போய் பண்ணுற மார்க்கெட்டிங் ஒரு பக்கம் ஓகே. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சோஷியல் மீடியா பக்கம் எப்படி எப்படிலாம் மார்க்கெட்டிங் கொண்டு போகலான்றது அதையுமே யோசிச்சிங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரிட்டர்ன்ஸ் வருதுன்னா அதை எப்படி வேல்யூ அடிஷனாக மாற்றுறது. இப்போ ஆல்ரெடி நான் முன்னாடியோ சொல்லியிருப்பேன், ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. நம்ம வந்து ட்ரையர், அதாவது கா பைக்கோட ட்ரை பண்ணுறதில்ல, காளானை ட்ரை பண்ணுறது, சோலார் ட்ரையர் வந்து லோ பட்ஜெட்டில் எப்படி ரெடி பண்ணுறது, அந்த ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. மினி சைஸ் காளான் பண்ணை, அதாவது மிஸ்ட்டு மூலியமாகவே ஃபாகு மூலியமாகவே மினி சைஸ் காளான் பண்ணை அதுவும் போயிட்டுருக்கு. இதுக்கு இடையிலையுமே நான் வந்து விஷயம் போட்டுட்ருக்கேன்னா ஒரு தெளிவு கிடைக்கணுன்றதுனால தான். அதனால் என்ன சொல்ல வரேன்றதை ஃபஸ்ட்டு பாருங்கள். கிவ்அவே கேட்கலாம் பார்க்க வேணாம். இது நான் ஆல்ரெடி நான் பேசிட்டேன். பேசிட்டு இது இந்த மைக்கு ஒர்க் ஆகாதனால திரும்ப பேச வேண்டியதாக இருக்குது. ஓகே, அந்த தள்ளி தள்ளி விட்டு பார்க்குறவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஓகேங்களா? யாருமே வந்து ஓகே உங்களுக்கு வேலை இருக்குதான், யாருமே இங்கே வேலை இல்லாத போடலை. என்ன சொல்ல வரேன்றது முடிஞ்சால் உங்களுக்கு தேவை இருந்தால் பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக அதுக்கான இது பண்ணணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கான தேவை வந்தால் க தாராளமாக எடுத்து பார்ப்பீங்க, அது நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? மற்றவங்க யாரும் சொல்லாத விஷயத்த நம்ம ஏகப்பட்டது கவர் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் farm போய் விசிட் பண்ணி அந்த farm இருக்கிற அப்டேட்டு அதை வச்சு எப்படி புதுசாக ஒரு ஷெட்டு போட்டால் போடலான்றது மேக்ஸிமம் அவர் அந்த கேள்வி கேட்டவருக்கு தான் அந்த வீடியோ மேக்ஸிமம் போய் சேரும்னு நினைக்கிறேன். ப்ரோ, நீங்கள் வந்து நாற்பதாயிரம் எடுக்கணும்னு நினச்சது தப்பு இல்லை, அதுக்கு வந்து நீங்கள் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கணும். ஓகேங்களா? அந்த யூடியூப்பில் வந்து ஒரு பத்து வீடியோ பார்த்துருப்பீங்க.